தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி அவல் சாதம் செய்ய போகிறோம். அவல் பாருங்களேன், அவல் அரிசி அவல், சிகப்பு அவல் ஊற வச்சு நல்லா எடுத்து வச்சுருக்கோம். இது கெட்டி அவல். இந்த அவல் பாருங்கள், இந்த அவல் பார்த்திங்களா, அரிசி அவல். அரிசி அவல் பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. அரிசி சோறு மாதிரிக்கே இருக்கும் இது வெந்துச்சுன்னா. அரிசி அவல் இது. இந்த அவல் சாதம் தான் இப்போ செய்ய போகிறோம். அவலும் வாழைப்பூ போட்டு சாதம் செய்ய போகிறோம். அது பாருங்கள், அவல் சிகப்பு அவல், சிகப்பு அவல், கெட்டி அவல். அதுக்கு தேவையான பொருள் பாருங்களேன். உப்பு எடுத்து வச்சுருக்கோம். காரத்துக்கு மஞ்சத்தூள், ஜீரக பவுட்ரு, பெருஞ்சீரக பவுட்ரு, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், பெருஞ்சீரக பவுட்ரு, ஜீரக பவுட்ரு, மஞ்சள் தூள், பெருங்காய பவுட்ரு, உப்பு தேவையான அளவு வச்சுருக்கோம். வாழைப்பூ பாருங்கள், நல்லா பொடிசாக கட் பண்ணி வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன். வாழைப்பூ இதை சேர்த்து வாழைப்பூ சாதம் தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம அவல் பார்த்துக்கோங்க. இந்த அவல் தான் ஊற வச்சு சே ஊற வச்சுருக்கோம். இந்த அவல் தான் ஊற வச்சு நல்லா ஊற வச்சுருக்கணும். அதனால சோறு மாதிரி ஆயிடுச்சுங்க வெந்த ஊறின உடனே பாருங்கள். இந்த அவல் கொஞ்சம் டேஸ்ட்டு குறைவாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மெத்தடில் செய்கிறோம். அடுத்து பாருங்கள், இதுக்கு பருப்பு வேக போட்டிருக்கோம் பாருங்கள். பருப்பு பாசி பருப்பு வேக போட்டிருக்கோம். பாசி பருப்பு ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு பாதி தக்காளி, பாசி பருப்பு வேக போட்டிருக்கோம் பாருங்கள். அது ஒரு அரைப்பதம் வெந்திருக்கு. இந்த பாசி பருப்பு கூட இப்போ என்ன செய்கிறோன்னா பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் அதில் சேர்த்துக்கிறோம். இந்த மசாலையை சேர்த்து நல்லா இந்த பாசி பருப்பு கூட கிண்டி விட்டுறோம். கிண்டி விட்டுட்டு அடுத்து என்ன செய்கிறோம், இந்த இருக்குது பாருங்கள், இந்த வாழைப்பூ கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த வாழைப்பூ இதில் சேர்த்துட்றோம். இந்த வாழைப்பூ இதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு, தண்ணி கொஞ்சமாக இருக்குது, பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ம் போதும். இப்போ இதுக்கு இந்த மசாலையில் இந்த வா வாழைப்பூவோட இது இந்த பருப்போட வே வாழைப்பூவும் சேர்ந்து வேகட்டும். மூடி பாருங்கள், பருப்போட இந்த வாழைப்பூ சேர்ந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இந்த மசாலா எல்லா மசாலாத்தையும் தேவையான மசாலா போட்டிருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். தேவையான மசாலா எல்லாம் போட்டு வெந்துகிட்ருக்கு. இது இப்படியே இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், இது இது வெந்துருச்சு. ஸ்டவ்வை குறைச்சி வச்சு சிம்மில் வச்சு வேக விடணும். பாருங்கள், வெந்துருச்சு. இது இது இப்படியே இருக்கட்டும். இப்போ கூட என்ன செய்கிறோம்னா, இந்த அடுப்பில் இது வெந்துட்டு இருக்கட்டுமே. இப்போ தாளிக்கிறதுக்கு பாருங்கள், தேவையான பொருள் பாருங்கள். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், பூண்டு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பாய் தக்காளி எங்கள் பருப்பில் போட்டோம், பாய் தக்காளி இதில் கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை வச்சுருக்கோம். ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிறோமே. பாருங்கள், எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டோம். கொஞ்சம் கடுகு தேவையான அளவு போட்டோம். அதுக்கு ஒரு மிளகாய், காஞ்ச மிளகாய் ஒன்று, ஒரு மிளகாய் போட்டிருக்கோம். பாருங்கள், உளுந்து சேர்த்துக்கிறோம். கூடவே பாருங்கள் கொஞ்சம் சின்ன சீரகம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்துருச்சு. இப்போ இது எல்லாமே ஒன்றா போட்டு தாளிக்கிறோம். ஸ்டவ்வை குறைச்சிக்கோங்க. பாருங்கள், இது என்ன இது இப்போ இவங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து இதை இது கொஞ்சம் கூட வச்சுட்டேன். ஸ்டவ்வை குறைச்சிக்கோங்க. மறந்துட்டு கொஞ்சம் கூட வச்சு வச்சுட்டேன். இப்போ நீங்கள் குறைச்சிருங்க ஸ்டவ்வை. பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. பாருங்கள், முளைக்க வச்ச பட்டாணி பாருங்கள், பட்டாணி நல்லா முளைச்சி போயிருக்கு. இந்த பட்டாணி உரிச்ச பச்சை பட்டாணி தான் நல்லா முளைச்சிருக்கு. இதை இதில் சேர்த்துக்கிறோம். பார்த்து பாருங்கள், இந்த பருப்பு வெந்தது எல்லாம் நல்லா வெந்து போயிருக்கு. இதை என்ன செய்வோம், இதை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா இதை இந்த ஆவியில் பச்சை பட்டாணி வெந்துடும். பாருங்கள், இந்த கலவையெல்லாம் நல்லா சேர்ந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிச்சு கொஞ்சம் வெங்காயமெல்லாம் போட்டு தாளிச்சிருக்கோம் இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், அந்த கலவை நல்லா சூப்பராக இருக்குது. பருப்பு போட்டு செஞ்சதுனால நல்லா சூப்பராக இருக்குது. இந்த சமயம் இந்த அவல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அவல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை இதில் சேர்த்துருவோம். போட்டு நல்லா கிளறிடுவோம்.
பாருங்கள், நல்லா கிண்டிட்டோம். நல்லா நல்லா கிண்டிட்டோம். கொஞ்சம் நேரம் இப்படியே தம்மில் இருக்கட்டும். ஸ்டவ்வை குறைச்சி லைட்டாக தம்மில் வச்சுருங்க. அப்போ தான் இந்த பருப்பு வந்து நல்லா இந்த அவலு சாதத்தோடு நல்லா சேரும். பாருங்கள், அவலு பருப்பு சாதம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள் அவலு பருப்பு சாதம். இது மாதிரிக்கு செஞ்சு மத்தியான சாப்பாட்டுக்கு வெள்ளை சாதம் சாப்பிட்றது பதில் இதில் ஒவ்வொரு கரண்டி வச்சு வெள்ளை சாதம் ஒரு கரண்டி, இது ஒரு கரண்டி வச்சிங்கன்னா வெள்ளை சாதம் ஒரு சின்ன கப்பு ஒரு கப்பு, இந்த இந்த சாதம் ஒரு கப்பு வச்சிங்கன்னா அந்த வெள்ளை சாதம் தள்ளி கொடுக்கும். வெள்ளை சாதம் ரொம்ப சாப்பிட வேண்டியதில்லை, இது குறைச்சிக்கிறோம். இது மாதிரி க கொஞ்சம் கலர் கலராக செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. பாருங்கள், அருமையான அவலு சாதம் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. கருப்பு அவலு சாதம் சூப்பராக இருக்குது. சாப்பாடு உரப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது இறக்கி வச்சு பரிமாறும்போது இது நல்லா திக்காக ஆறிடும். இப்போ கொஞ்சம் சத சதப்பாக இருக்குது. நம்ம பரிமாறும்போது கரெக்டாகிரும். இப்போ நம்ம ப முன்னாடியே செஞ்சுட்டோம், அதனால வந்து பரிமாறும்போது இப்போ சாப்பாடு கரெக்டாக வந்துடும். ஒரு பொழு பொழுப்பு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், மல்லி இலையை லைட்டாக தூவிடுவோம். அருமையான பருப்பு சாதம் பாருங்கள், அவல் பருப்பு சாதம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அருமையான சாதம். இது வந்து சாப்பாட்டுக்கு சாப்பாடு வெள்ளை சாப்பாடாக சாப்பிட்றத குறைக்கிறதுக்கு தான் இப்படிலாம் செய்கிறோம். அந்த சா வெள்ளையாக சாப்பிட்றத குறைக்கிறதுக்கு தான் இப்படி வித்தியாசமாக செய்கிறோம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.